ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி suvaiyana paal payasam எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பாயாசம் ரொம்பவே சுவையாக இருக்கும். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிட்டோன்னா அந்த டேஸ்ட்டு நம்ம நாக்கிலே ஒட்டியிருக்கும். அவ்வளோக்குள்ளே சுவையான ரெசிபின்னு சொல்லலாம். இந்த பால் பாயாசம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபி. இந்த பால் பாயாசம் வந்து நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு கடாயை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நம்ம நெய் ஊற்றி வறுக்கிறது மூலியமாக இன்னுமே சுவையாக இருக்கும் நம்ம பால் பாயாசம். அதுக்காக நம்ம ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு அதில் நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்க ஜவ்வரிசியை நம்ம போட்டு வறுத்துக்கலாம். இதில் 50 கிராம் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். 50 கிராம் ஜவ்வரிசி எடுத்து நல்லா வறுத்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க அளவுக்கு 50 கிராம் ஜவ்வரிசி கரெக்டாக இருக்கும். நல்லா வறுத்துக்கணும். நெய்யிலே நம்ம வறுக்கிறப்ப அதோடய வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா வறுத்ததுக்கப்புறம் நீங்கள் அதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா மொறு மொறுன்னு இருக்கும். அவ்வளோக்குள்ள வறுத்துக்கணும். இது பாருங்கள், நல்லா பொரியுது. நமக்கு வறுபட்டுருச்சு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா நல்லா ஒயிட் கலரில் மாறிடும். கண்ணாடி கலரில் இருக்கக்கூடிய ஜவ்வரிசி வந்து நமக்கு ஒயிட் கலரில் நல்லா மாறி வந்துடும். பாருங்கள், நல்லா பொரியிறது தெரியுது. நமக்கு அவ்வளோதான், எடுத்துடலாம். இப்போ மறுபடியும் கடாயை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க சேமியா, பாயாச சேமியான்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அது நான் உடச்சது வாங்கியிருக்கேன். நீங்கள் முழுசாக வாங்கினாலுமே நீட்டமாக கூட நமக்கு கிடைக்கிது. அதை சின்ன சின்னதாக உடச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வறுக்க நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம இதை வறுத்துட்டு செஞ்சோம்னா பாலில் கரைஞ்சிடாமல் நமக்கு முழுசாகவே இருக்கும். நீங்கள் அப்படியே செஞ்சீங்கன்னா களி மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா வறுத்துட்டு செய்யுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும், சுவையாகவும் இருக்கும். நம்ம நெய் ஊற்றி வறுக்கிறது ரொம்பவே இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம நிறையாலாம் நெய் ஊற்றலை, சும்மா ஒரு ஸ்பூன் மட்டும்தான் ஊற்றிருக்கோம். அதுவும் சின்ன ஸ்பூனுக்கு தான். நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துட்டு பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. நம்ம இப்போ இதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இப்போ இதில் மறுபடியும் இன்னொரு ஸ்பூன் நெய் ஊற்றி ஒரு 10 திராட்சையும் 6 முந்திரியும் 10 பாதாமும் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம நெய்யில் போட்டு வறுத்துக்கலாம். இப்போ பாதாமையும் முந்திரியும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கலர் மாறட்டும். கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம திராட்சையை போட்டுக்கலாம். பாருங்கள், கலர் மாறிடுச்சு. நம்ம இப்போ திராட்சையை சேர்த்துட்டு ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் இது நல்லா புஃபி வரும் திராட்சை. பாருங்கள், நல்லா புஃபி வந்துருச்சு. நம்ம இப்போ மாற்றிடலாம். வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு பால் ஊற்றிக்கலாம். பால் வந்து அரை லிட்ரு பால் எடுத்திருக்கேன். 1 லிட்ரு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இது 3 மடங்கு. இது நமக்கு கரெக்டாக இருக்கும். பால் பாயாசம் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும்.
நான் வந்து 50 கிராம் ஜவ்வரிசி, 140 கிராம் சேமியாவும் எடுத்திருக்கேன். அரை லிட்டரு பால் எடுத்திருக்கேன். பாருங்கள், பால் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். பால் கொதிக்கிறதுக்கு முன்னாடி ஜவ்வரிசி சேர்க்காதீங்க. அப்படி சேர்த்தோம்னா நம்ம பால் சீக்கிரமாக திரஞ்சு போயிடும். பால் திரையிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால் பால் நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஜவ்வரிசியை சேருங்க. பால் கொதிக்கிறதுக்கு முன்னாடி ஜவ்வரிசியை சேர்க்காதீங்க. பால் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். நம்ம இப்போ ஜவ்வரிசியை சேர்த்துடலாம். இந்த ஜவ்வரிசி வறுத்ததுனால இதுவும் கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும். அதாவது வறுத்துட்டு நீங்கள் அதை டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்கள், நல்லா பால் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஜவ்வரிசி இப்போ வந்து நல்லா கிண்டி விடுங்க. அடி பிடிச்சிடக்கூடாது. அதனால் நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க அடிக்கடி. இது வந்து மீடியம் ஃப்ளேமில் நம்ம வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ரெடி பண்ணலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், ஜவ்வரிசி இப்போ லைட்டாக கலர் மாறி இருக்குது. இன்னும் நிறைய வேகணும். நம்ம வந்து இதை விசிலில் கூட போட்டு வேக வைப்பாங்க குக்கரில் தண்ணி ஊற்றி. அப்படி வேக வைக்கிறப்ப வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்காது. நீங்கள் இது மாதிரி பாலில் வேக வச்சு செய்கிறப்ப சுவை ரொம்பவே நல்லாயிருக்கும். பாலில் வேக வச்சு செய்கிறதுனால இது 2 நாளைக்கு கெட்டே போகாது. ரொம்பவே நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வேகணும். லைட்டாக உள்ளே வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா? முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் நம்ம சேமியா சேர்த்துக்கலாம். சேமியா சேர்த்துட்டு பாருங்கள், நல்லா இப்போ வெந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும். நம்ம இன்னும் 2-3 தடவை கிண்டி விட்டுட்டு நம்ம இதில் சேமியா சேர்த்துடலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அடியில் பிடிச்சிடாமல் சைட்லலாம் எடுத்து விடுங்க. நல்லா கொதிச்சிருச்சு, முக்கால்வாசி வெந்துருச்சு. நம்ம இப்போ சேமியாவை சேர்த்துக்கலாம். வறுத்து வச்ச சேமியாவை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக நல்லா கிண்டி விடணும், அடி பிடிச்சிடக்கூடாது. பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு இது கரெக்டான அளவாக இருக்கும். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் நான் சொன்ன அளவுகளில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். மற்றபடி நீங்கள் ஜவ்வரிசியோ இல்லை சேமியாவோ அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா பாலையும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இல்லைனா தண்ணியோட அளவை நீங்கள் அதிகப்படுத்திக்கோங்க. அப்போவுமே கொஞ்சம் சுவை நல்லா தான் இருக்கும். பாருங்கள், சேமியா வெந்துருச்சு. இது சேமியா வெந்துருச்சு அப்படிங்கிறத எப்படி பார்க்கணுன்னா, ஒரு சேமியாவை எடுத்து நல்லா உடச்சி பாருங்கள். இப்படி உடஞ்சிருச்சுன்னா சேமியா வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். சேமியாவை குழைய விடக்கூடாது. இப்படி நசுக்குனா உடையணும், அவ்வளோதான். நமக்கு இது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து என்ன சேர்க்க போகிறோம்னா சர்க்கரை சேர்க்க போகிறோம். இதுக்கு வந்து உங்களுக்கு சுவைக்கு தகுந்தாப்பில் நீங்கள் சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன்.
ஏன்னா நம்ம அரை லிட்ரு பால் சேர்த்துருக்கோம். அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக நீங்கள் வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஏலக்காவை நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க, பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் அரைச்சி சேர்க்குறத விட தட்டி சேர்க்குறப்ப அது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சுவையும் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா பாருங்கள் வெந்துருச்சு. நம்ம வந்து இந்த சேமியாவில் சர்க்கரை நம்ம சேர்த்துருந்தாலுமே எந்த ஒரு ஸ்வீட் பண்ணாலுமே அதில் கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துக்கிறப்ப வந்து அதோடய சுவையை இன்னும் அள்ளித்தரும். இப்போ நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் தான் ரெடி ஆகிறதுக்கு. அதனால் இதில் நம்ம இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். அப்போ வந்து வாசனை நல்லாயிருக்கும். அதுக்காக நீங்கள் வந்து இறக்குறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நெய் ஒரு ஸ்பூன் போட்டு திராட்சை முந்திரி நம்ம வறுத்து வச்சுருக்கிறதெல்லாம் போட்டு நல்லா கிண்டி விட்டு இறக்கிடலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு, பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து 2 நாளைக்கு நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நேரம் ஆக ஆக வந்து ரொம்ப கொஞ்சம் கெட்டியாகிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் பால் சூடு பண்ணி நம்ம அது கூட சேர்த்து கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டோம்னா ரொம்பவே சுவை நல்லாயிருக்கும். இதை நீங்கள் வெளியிலவே 2 நாள் வச்சுருக்கலாம், நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் நான் என்னை பொறுத்த மட்டும் ஃப்ரிட்ஜில்னாலும் 2 நாள் வச்சுக்கலாம்னு சொல்லுவேன். ஏன்னா எந்த பொருளையுமே நம்ம குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் வச்சு சாப்பிட்ணும். அதனால் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.